வந்து என்னை காப்பாத்துங்க என்று கத்த ஆரம்பித்திருந்தான். என்னதான் இருவருக்கும் உள்ளான சண்டை என்றாலும் தயாளன் ஒரு ஆசிரியர். அப்படி இருக்கும் பொழுது அவனை ஹரிஷ் அடிப்பது அங்கிருக்கும் யாருக்கும் பிடிக்கவில்லையா? இல்லை அவனை அடித்தால் ஹரிஷ் பெரிய ஆளாகி விடுவான் என்று பயந்தார்களோ? வேகமாக ஹரிஷை தடுப்பதற்காக கூட்டத்திலிருந்து பலர் உள்ளே வந்தனர். சந்தனா நடப்பது புரியாமல் ஹரிஷை எப்படி காப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹரிஷ் தயாளன் நெஞ்சின் மீது காலை வைத்து கொண்டு நிற்க, என்னடா உனக்கு அவ்வளோ திமிரா? சாரி அடிக்கிற, அவர் மேலே காலை தூக்கி வைப்பியா? எடு காலெடு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, சொன்னா கேளு என்று அவனை சுற்றி ஒரு கூட்டமே வந்து நின்றது. அனைவரும் தயாளனின் ஆதரவாளர்கள் போல. ஹரிஷ் அவர்களையெல்லாம் பார்த்து முறைத்துவிட்டு, ஹே என்ன நீங்கள்லாம் சாருக்கு சப்போர்ட்டா? இது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், தேவையில்லாமல் பிரச்சனைக்குள்ளே வராமல் ஒழுங்காக ஓடி போயிடுங்க என்று கூறினான். எது எங்களுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லாத விஷயமா? சாருக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுக்கும் தான், அதான் பேசிகிட்டு இருக்கோம் என்று அவர்கள் ஹரிஷை தயாளனிடமிருந்து தள்ளிவிட முயற்சி செய்ய ஹரிஷ் அவர்களையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. பின் அனைவரையும் தன்னிடமிருந்து தள்ளிவிட்டு இருந்தான். ஹரிஷ் வலிமையை அவர்களால் அப்போதுதான் உணர முடிந்தது. ஒவ்வொருவராக ஆளுக்கு ஒரு பக்கம் கீழே விழுந்து கிடந்தனர். தயாளன் நெஞ்சின் மீது இருந்த காலை ஹரிஷ் இன்னும் கூட நகர்த்தவே இல்லை. அவன் நின்ற இடத்தில் அப்படியே இருந்தபடியே தான் தன்னை தடுக்க வந்தவர்களை அடித்திருந்தான். மீண்டும் அனைவரும் அவன் அருகில் வர பார்க்க, யாராவது மறுபடியும் என்கிட்ட வந்தீங்க கண்டிப்பாக கை கால் எல்லாத்தையும் உடச்சிருவேன், தைரியம் இருந்தால் கிட்ட வாங்க என்று கைகளை முறுக்கிக் கொண்டே சொன்னவன் கால்களில் அழுத்தத்தை கூட்டி தயாளன் நெஞ்சை இன்னும் கொஞ்சம் அதிகமாக மிதித்தான். ஹரிஷ் ஒரு பலவீனமானவன், அவனால் எதுவும் செய்ய முடியாது, நிச்சயம் அடிவாங்கத்தான் போகிறான் என்று அங்கு வேடிக்கை பார்க்க வந்திருந்தவர்களுக்கு அவன் தயாளனை அடித்ததே பெரும் ஆச்சரியமாக இருக்க, இப்போது தங்களையும் அடிப்பதும் மீண்டும் அடிப்பேன் என்று வெகு சாதாரணமாக சொல்வதில் இன்னும் அதிர்ந்து போய் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். தாங்கள்தான் அவனை தவறாக எடை போட்டு விட்டோமோ, அவன் பெரிய ஆளாக இருப்பானோ என்று முதல் முறையாக அங்கிருந்தவர்கள் அவனை பார்த்து பயந்தனர். பூஜா கூட அவனை ஆச்சரியமாகத்தான் பார்த்தாள். அதற்கு மேலும் அவன் தன் நெஞ்சின் மீது கால் வைத்து கொண்டிருந்தால் அது பெரிய அவப்பேராக மாறிவிடும் என்று பயந்த தயாளன், ஹரீஷ், இப்போ நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் என்னை விடுவேன், தயவு செஞ்சு சொல்லு, அது எதுவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் என்று வேறு வழியில்லாமல் சரணடைந்திருந்தான். எல்லாரும் முன்னாடியும் நான் மன்னிப்பு கேட்கணும்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, ம் அதே தான் இப்போ நானும் திரும்ப கேட்க போகிறேன். இவங்க எல்லார் முன்னாடியும் நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்டால் நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன், அப்படி கேட்குறியா என்று அதே நிபந்தனையை அப்படியே திருப்பி கேட்டிருந்தான் ஹரீஷ். அடி வாங்கினால் கூட அனைவரும் தனக்கு சப்போர்ட் செய்ய ஓடி வருகிறார்கள். அதுவே இப்போது தயாளனுக்கு இருக்கும் ஒரே ஆறுதல். ஆனால் இவனிடம் மன்னிப்பு கேட்டால் காலம் முழுக்க அனைவரும் அதை சொல்லியே தன்னை குத்தி காட்டி கேலி செய்வார்கள் என்று நினைத்தவன், அதை மட்டும் என்னால் பண்ண முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டான். நான் கண்டிப்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று திமிராக பார்த்து கூறியவன், இங்கே பாரு, உனக்கு உயிர் மேலே ஆசை இருந்தா என்னை இங்கேயே கொன்னுடு. என்னை விட்டுட்டு போன நிச்சயமாக உன்னை நான் தேடி வந்து கொல்லுவேன். நீ செஞ்ச எல்லாத்துக்கும் உன்னை நிச்சயம் நான் பழி வாங்குவேன் என்று அழுத்தமாக கூறிய தயாளனை பார்த்து நக்கலாக சிரித்த ஹரிஷ், உன்கிட்ட இப்போ நான் மன்னிப்பு கேட்க முடியுமான்னு தான் கேட்டேன். அதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் இப்படி டயலாக் மேலே டயலாக் பேசிக்கிட்டு இருக்க? எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்னு தெரிஞ்சும் கூட மன்னிப்பு கேட்க உனக்கு மனசு வரல அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப? உன்னை மாதிரி ஒரு டீச்சர் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான் என்று சொன்னவன் காலை இன்னும் அழுத்தமாக அவன் நெஞ்சின் மீது வைத்து அழுத்தினான். உள்ளிருக்கும் ஒவ்வொரு பாகங்களாய் உடைவது போல உணர்ந்தான் தயாளன். ஆனால் என்ன இருந்தாலும் இத்தனை மாணவர்களுக்கு முன்னால் ஒரு மாணவனிடம், அதுவும் ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்க தயாளனின் ஈகோ சிறிதும் இடம் கொடுக்கவில்லை. வலி தாங்க முடியாமல் வாயிலிருந்து இரத்தமாக வழிய ஆரம்பித்தது தயாளனுக்கு. அப்போதும் பற்களை இறுக்கமாக கடித்து கொண்டவன் மன்னிப்பு மட்டும் கேட்கவே இல்லை. விஷயம் வேறு மாதிரி விபரீதமாய் மாறிக்கொண்டிருப்பதை புரிந்து கொண்ட சந்தனா அதற்கு மேல் அமைதியாக இருக்க முடியாமல் வேகமாக அவனிடம் ஓடி வந்து, ஹரிஷ் போதும் விடு, ஏதாவது பண்ணி அவர் உயிருக்கு ஆபத்தாயிட போகுது, முதல்ல அவர் நெஞ்சு மேலே இருந்து கால் எடு, அப்புறம் அந்த பிரச்சனையும் நம்ம தான் தூக்கி சுமக்கணும், சொன்னா கேளு என்று ஹரிஷை அவனிடமிருந்து பிரிப்பதற்காக பின்னால் இழுத்தாள். ஆனால் அவளால் அது முடியவே இல்லை. மீண்டும் கடினமாய் முயற்சி செய்து, சொன்னா கேளு ஹரிஷ் என்று சொல்லிக்கொண்டே அவனை பின்னால் இழுக்க கொஞ்சம் கொஞ்சமாய் தயாளன் நெஞ்சின் மீதிருந்த காலை எடுத்தான் ஹரிஷ். உள்ளுக்குள் எலும்புகள் உடைபட்டு மீண்டும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறும்போது வரும் சத்தமெல்லாம் அங்கிருக்கும் அனைவருக்குமே கேட்டது. என்னடா சாருக்கு மொத்த எலும்பு உடஞ்சிருக்குமோ, இரநூத்தி ஆறுலேருந்து நானூற்றி பன்னெண்டாக மாறி இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்று மாணவர்கள் வெளியிலிருந்து தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டனர். இவ்வளவு நேரம் பற்களை கடித்து வலியை தனக்குள்ளேயே அடக்கி வைத்திருந்த தயாளனால் அதற்கு மேல் அது முடியவில்லை. வலியில் கதற ஆரம்பித்தான். கண்டிப்பாக நெஞ்செலும்பு அனைத்தும் உடைந்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று அவனுக்கே தெரிந்தது. ஹரிஷ் மீண்டும் அவன் அருகே வந்து காலை தூக்கி, இப்போவாவது மன்னிப்பு கேட்பியா இல்லை மறுபடியும் என்று காலை அவன் அருகே எடுத்து செல்ல, இல்லை நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், மன்னிச்சிரு, தயவு செஞ்சு மன்னிச்சிரு, மறுபடியும் அடிக்காத, போதும் என்று கடைசி நொடியில் உயிர் பயம் வந்துவிட்டதில் வேறு வழியில்லாமல் மாணவன் என்றும் பாராமல் அவனிடம் மன்னிப்பு கேட்டான் தயாளன். அவனது மன்னிப்பை காதில் வாங்கிய பிறகு கூட சரியாக கேட்காதது போல் காதை தேய்த்த ஹரிஷ், சரி இப்போ எதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்ட? நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய ஆள் நான் இல்லை, என் ஒய்ஃப் கிட்ட தான் நீ மன்னிப்பு கேட்கணும். அவகிட்ட தானே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண, ஸோ எல்லாரும் முன்னாடியும் நீ அவகிட்ட மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் உன்னை மன்னிக்கிறத பற்றி நான் யோசிக்கிறேன் என்று சொல்ல, சரி நான் மன்னிப்பு கேட்குறேன், உன் ஒய்ஃப்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் கண்டிப்பாக என்னால் எந்திரிக்க முடியாது, நான் இப்படியே மன்னிப்பு கேட்குறேன் என்று கெஞ்சும் குரலில் வேறு வழியில்லாமல் கெஞ்சவே ஆரம்பித்திருந்தான் தயாளன். ஆனால் சந்தனாவிற்குத்தான் ஏதோ ஒரு நெருடல். ஹரிஷின் கையை பிடித்து இழுத்தவள், சொன்னா கேளு ஹரிஷ், அதான் எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, அவர் ஒன்றும் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம், எல்லாத்தையும் மறந்துட்டேன், அதான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டார்ல, இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம், நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது என்று பயத்தில் எப்படியாவது அவனை சமாதானம் செய்ய முயற்சி செய்ய, அவன் பண்ணதெல்லாம் ஒன்றும் ஈஸியாக மறக்கக்கூடிய விஷயம் இல்லை சந்தனா, நீ பிரச்சனைக்கு பயந்து மறக்கணும்னு அவசியம் இல்லை, அவன் உன்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், இது எவ்வளோ மோசமான ஒரு கேவலமான விஷயம் தெரியுமா, அதுக்காக அவன் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் என்று ஹரிஷ் தெளிவாக சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் புரியுது ஹரிஷ், ஓகே, இதுக்கப்புறம் அவர் என்கிட்ட அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தால் எனக்கு அதுவே போதும், இதோடு அதை முடிச்சுக்கலாம் என்று தன்னால் முடிந்தவரை ஹரீஷை சமாதானம் செய்ய முயற்சி செய்தாள். தன் கைகளை எடுத்து சந்தனாவின் தோள் மீது போட்டுக்கொண்டு அவளை தன் அருகே இழுத்து கொண்ட ஹரீஷ், என் ஒய்ஃப் சொன்னது காதில் விழுந்து தானே, இன்னும் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம் என்று இன்னொரு கையை முறுக்கி காட்ட, அவன் என்ன கேட்கிறான் என்பதை புரிந்து கொண்ட தயாளன் புரியுது புரியுது என்று சொல்லி அவளை பார்த்து, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், சத்தியமாக இனிமேல் உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், உன்கிட்ட மட்டும் இல்லை யார்கிட்டையும் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன், தயவு செஞ்சு உன் புருஷன்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனை இதோட விட்டுற சொல்லு, என்னால் வலி தாங்க முடியல, நான் உடனே ஹாஸ்பிட்டல் போகணும் என்று அலறி துடித்த தயாளன். ஆனால் அதே நேரம் என்னதான் இப்போது தப்பிப்பதற்காக அவன் இப்படியெல்லாம் பேசினாலும் அவன் கண்களிலும் அவன் முகத்திலும் வன்மம் நன்றாகவே தெரிந்தது. நிச்சயம் மீண்டும் சரியாகி வந்தால் சந்தனா மற்றும் ஹரீஷ் இருவருக்கும் பிரச்சனை கொடுப்பான் என்பது அங்கிருக்கும் அனைவருக்குமே நன்றாக தெரியத்தான் செய்தது. அதனால் ஹரீஷ் மீண்டும் ஏதோ பேச வர திடீரென பின்னால் இருந்து காற்றை கிழித்து கொண்டு ஏதோ சத்தம் கேட்டது. அங்கிருந்து அனைவரும் சத்தம் வந்த திசையில் திரும்பி பார்த்தனர். அங்கு ஒரு ஹெலிகாப்டர் பறந்து வந்து கொண்டிருந்தது. எங்கோ பறந்து எங்கோ செல்கிறது என்று நினைத்திருக்க அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல்லூரி வளாகத்தில் தரையிறங்க ஆரம்பித்தது.
கீழே நின்று கொண்டிருந்த அனைவரும் விலகி ஹெலிகாப்டர் தரையிறங்க தேவையான இடத்தை கொடுத்தனர். ஹெலிகாப்டர் தரையிறங்கியவுடன் அதிலிருந்து இறங்கினார் ஒருவர். இறங்கியவுடன் தன் கண் முன்னால் இருக்கும் காட்சிகளை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். ஒரு பக்கம் தயாளன் கீழே விழுந்து கிடக்க அவன் அருகே காலை தூக்கியபடி நின்று கொண்டிருந்தான் ஹரீஷ். அவன் பக்கத்தில் அவன் கையை பிடித்து பின்னால் இழுத்து கொண்டிருந்தாள் சந்தனா. என்ன நடக்குதுங்க? எதுக்காக எல்லாரும் இங்கே கூட்டமாக நிற்கிறீங்க? கிளாஸ் டைமில் இந்த மாதிரி கும்பலாக இருக்கக்கூடாதுன்னு யாருக்கும் தெரியாதா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் அந்த நபர். என்ன நான் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கேன், எல்லாரும் பதில் சொல்லாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா தெரியாதா என்றவரை அருகில் பார்த்ததும் முதலில் அதிர்ச்சி அடைந்த லாவண்யா சட்டென முன்னால் சென்று, சார் வாங்க, திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்று நடப்பதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வாரோ என்ற பதட்டத்துடன் பேசினாள். லாவண்யாவை திரும்பி பார்த்த அவருடைய நெற்றி யோசனையில் சுருங்கியது. நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா ப்ரொஃபஸர் லாவண்யா? காலேஜோட ஸ்டாஃப்ஸ் இப்போல்லாம் ரொம்ப மந்தமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் உங்களால் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை கூட கண்ட்ரோல் பண்ண முடியாதா? அவரின் ஒவ்வொரு வார்த்தைகளும் கத்தி போல வந்து விழுந்தது. அவர் நாதன், அந்த காலேஜின் வைஸ் பிரசிடென்ட். ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் வைஸ் பிரசிடென்ட்டான நாதனை பற்றி லாவண்யாவிற்கு ஏற்கனவே தெரியும். அவர் மார்ஷல் ஆர்ட்ஸில் மிகப்பெரிய நிபுணர். மேலும் பல ஆண்டுகளாக இந்த துறையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் அனுபவமிக்க சீனியரான அவர் மீது எல்லாருக்குமே நல்ல மரியாதை இருந்தது. சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. லாவண்யா அங்கு நடந்ததை விளக்க முயற்சித்தாள். ஆனால் அதை எப்படி சொல்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. அப்போது திடீரென்று போஸ் முன்னால் வந்து நாதனிடம் பேசினான். ஹலோ சார், இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணமே இந்த ஹரிஷ் தான். இவன் தான் கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் டீச்சரையே அடிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸையும் காயப்படுத்தியிருக்கான் என்று அவன் மொத்த பழியையும் ஹரீஷின் மீது தூக்கி போட போஸ் சொன்னதுக்கு ஆதரவாக வைபவும் களத்தில் இறங்கினான். எஸ் சார், இந்த ஹரீஷுக்கு நீங்கள் ஏதாவது பெரிய பனிஷ்மெண்ட்டாக தரணும்னு ஸ்டூடெண்ட் லீடருங்கிற முறையில் நான் கேட்டுக்கிறேன். இவனை மாதிரி ஒரு ரவுடி இந்த காலேஜில் இருந்தால் அது இந்த காலேஜுக்கு தான் கெட்ட பேர் என அவனும் வாய்க்கு வந்ததை அடித்து விட்டான். ஓ அப்படியா கேட்ட நாதன் தலையை திருப்பி ஹரீஷை பார்த்தார். அவங்க உன்னை பற்றி தான் பேசுகிறாங்களா என்று அவர் கம்பீரமாக கேட்க ஹரீஷ் அவரை அமைதியாக பார்த்தான். பொதுவாக ஹரீஷ் தன்னை விட பயிற்சியில் மேம்பட்டவர்களை எளிதாக அடையாளம் காணும் திறன் பெற்றிருந்தான். அந்த வகையில் தன் முன்னால் இருக்கும் நபர் துறை சார்ந்த பயிற்சியில் தன்னை விட மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட அவனுடைய உடல் லேசாக நடுங்கியது. ஆனால் சில நிமிடங்களிலேயே தன்னை சரிபடுத்தி கொண்ட ஹரீஷ், ஆமா அவங்க என்னை பற்றி தான் பேசுகிறாங்க என்று நிதானமாகவும் தெளிவாகவும் அவருக்கு பதில் சொன்னான். ஒரு காலேஜின் வைஸ் பிரசிடென்ட் ஒரு பக்க கதையை மட்டும் கேட்டுவிட்டு நீதி வழங்கினார் என்றால் அந்த காலேஜின் எதிர்காலம் அதோ கதிதான் என்று நினைத்த ஹரீஷ் அவர் தன்னுடைய பக்க நியாயத்தை கேட்பதற்காக காத்திருந்தார். வா, இன்ட்ரெஸ்டிங் என்ற நாதனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. இந்த வயசில் ஒருத்தர் இந்த அளவுக்கு சூப்பராக ஃபைட் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயந்தான். ஒரு டீச்சரையே எதிர்த்து ஜெயிக்கிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு டேலண்ட் இருக்கிறத நினச்சா எனக்கு உண்மையிலேயே சர்ப்ரைஸாக இருக்குது என்று அவர் மேலும் கூற, don't worry sir, இந்த பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் என்றாள் லாவண்யா. அவள் யூனியனில் மிகப்பெரிய பதவி வகித்தாலும் நாதனின் முன்பு மரியாதையுடன் தான் நடந்து கொள்ள வேண்டியிருந்தது. இல்லை, அது தேவையில்லை மிஸ்டர் தயாளனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் லாவண்யா. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்காக தான் இவரை காலேஜ்லேருந்து சஸ்பென்ஷன் பண்ணி ஃபைனும் போட்டோம். ஆனால் இப்போ நடக்கிறத பார்த்தா அவர் இன்னும் திருந்தலைன்னு தான் தோணுது சொன்ன நாதன், இதை நான் பார்த்துக்கிறேன் என்றார். நாதன் சொன்னதை கேட்டு தலை குனிந்து நின்ற தயாளன் வாயை திறந்து எதுவுமே பேசவில்லை. இப்போது அவர் என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். அதை விட்டால் அவனுக்கு வேறு வழியும் இல்லை. அப்புறம் ஹரீஷ், நீ கொஞ்சம் என் கூட வா என்றவர் அதற்கு மேல் எதுவும் கூறாமல் ஆஃபீஸ் பில்டிங்கை நோக்கி நடக்கத் தொடங்கினார். ஹரீஷ் என்று கவலையுடன் சந்தனா அழைக்க, பயப்படாத பேபி, நான் போய் அவர்கிட்ட பேசிட்டு வரேன். இப்போ நீ உன் கிளாஸுக்கு போ. இதுக்கு மேலே அவன் உன்கிட்ட வம்பு பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். அப்புறம் ஈவினிங் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்காக கார்கிட்ட வெயிட் பண்ணு வரிசையாக சொன்ன ஹரீஷ் அவளுடைய தோளில் தட்டி கொடுத்து விட்டு சென்றான். லாவண்யாவும் ஹரீஷுடன் சேர்ந்து அங்கிருந்து வெளியேற மிச்சமிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டமும் மெதுவாக கலைந்தது. வைஸ் பிரசிடென்ட் நாதனின் ஆஃபீஸ் ரூம் ஏழாவது மாடியில் இருந்தது. ஹரீஷும் லாவண்யாவும் அங்கு வந்தபோது அவர் ஒரு ஃபைலை கையில் வைத்து பார்த்து கொண்டிருந்தார். ப்ரொஃபஸர் லாவண்யா, நீங்கள் உங்களோட ஆஃபீஸ்க்கு போகலாம். உங்ககிட்ட ஏதாவது கேட்கணுன்னா நான் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்றேன். இப்போ நீங்கள் போய் உங்களோட வேலையை கண்டினியூ பண்ணுங்கள் மரியாதையுடன் சொன்ன நாதன் கதவை நோக்கி கை காட்டினார். வைஸ் பிரசிடென்ட் என்று தயங்கினாள் லாவண்யா. அவள் ஹரீஷுக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்று நினைத்தாள். என்னாச்சு ப்ரொஃபஸர்? உங்கள் ஸ்டூடெண்ட்டை நான் ஏதாவது கடிச்சு தின்றுவேன் பயப்படுறீங்களா? அப்படிலாம் நடக்காது, தைரியமாக போயிட்டு வாங்க ஒரு சின்ன சிரிப்புடன் கேலி செய்தார் நாதன். அதற்கு மேல் அங்கு நிற்பது மரியாதையாக இருக்காது என்று நினைத்த லாவண்யா ஓகே சார் என்று கூறிவிட்டு வாசலை நோக்கி நடந்தாள். கதவை திறப்பதற்கு முன் மீண்டும் தயங்கி நின்று ஹரீஷை ஆழமாக ஒரு பார்வை பார்த்தவள் அதற்கு மேல் தான் செய்வதற்கு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து ஒரு பெருமூச்சுடன் அங்கிருந்து வெளியேறினாள். ஹரீஷும் நாதனும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி இருக்க அவனை உட்காரச் சொல்லி எதிரில் இருந்த சேரை காட்டினார் நாதன். சேரில் உட்கார்ந்ததும் நாதனை உற்று பார்த்த ஹரீஷ் பார்ப்பதற்கு அவர் ஒரு சாதாரண முதியவரைப் போல தோற்றமளித்தாலும் தன்னுடைய குரு ருத்ரவேந்தரைப் போலத்தான் அவரும் என்பதை தன் உள்ளுணர்வின் மூலம் அறிந்து கொண்டான். ஹரீஷ் the great Rajeswaran ஃபேமிலியோட ஒரு முக்கியமான வாரிசு. ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பணம் சம்பந்தமாக ஏதோ பிரச்சனை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க.
அதுக்கப்புறம் ஏஜே ஃபேமிலியோட மருமகனா எத்தனையோ அவமானங்களை தாங்கிக்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே வாழ்ந்திருக்க. நாதன் தன்னுடைய புருவங்களை உயர்த்தி கேட்க, இதெல்லாம் சொல்லி என்னை அவமானப்படுத்துறதுக்காக தான் இங்கே வர சொன்னீங்களா? ஹரிஷ் ஒரு தீவிரமான பார்வையுடன் கேட்டான். நாங்கள் எங்கள் காலேஜில் அட்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாரோட ஃபேமிலி பேக்ரவுண்டையும் விசாரிச்சுட்டு தான் அட்மிஷன் கொடுத்தோங்கிறத மறந்துடாத என்று அந்த ரோலிங் சேரில் சுற்றியபடி கூறிய நாதன் சட்டென்று அந்த சேரை நிறுத்தி எழுந்தார். அதுவரை தான் பார்த்து கொண்டிருந்த ஃபைலை ஹரிஷின் பக்கம் நகர்த்தியவர், ஆனால் சமீபத்தில் நான் கொஞ்சம் பர்சனலாக என்கொயரி பண்ணி உன்னை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கேன் என்றவர் அந்த ஃபைலை எடுத்து பார்க்க சொல்லி செய்கை செய்தார். அந்த ஃபோல்டரை திறந்த ஹரிஷ் அதில் இருந்ததை பார்த்து திகைத்தான். அதற்குள் அந்த ஃபைலில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி நாதனே விளக்க ஆரம்பித்தார். கடந்த சில மாசங்களாக உன்னோட நடவடிக்கைகள் ரொம்பவே மர்மமானதாக மாறியிருக்கு. திடீர்னு ஒரே நிமிஷத்தில் கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிக்கிற சக்தி உனக்கு வந்திருக்கு. சென்னையில் இருக்கிற தீபக், ஐரா, ராபர்ட், பிரசன்னான்னு முக்கியமான ஆளுங்களோட ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டில் இருக்க. நீ சொல்கிறத தலைகீழாக நின்னாவது செஞ்சு முடிக்க அவங்க ரெடியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு உன்னை மதிக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரோட்டில் வேணும்னே சண்டை போட்டுட்டு ஜெயிலுக்கு போனேன். அந்த மிரியட்ஸ் அமைப்பை சேர்ந்த ஒரு முக்கியமான ஆளோட நெருக்கமாக இருக்க. இன்னொரு பக்கம் டெவில் கேங்லேயும் உனக்கு முக்கியமான இடம் கிடச்சிருக்கு. பட் ரெண்டு இடத்துலையும் உன்னால் எப்படி நல்ல பேர் வாங்க முடிஞ்சதுங்கிற விஷயந்தான் எனக்கு புரியல. சொல்லிக்கொண்டே வந்த நாதன் இடையில் நிறுத்தி ஹரீஷின் ரியாக்ஷனை கவனித்தார். அவனுடைய முகத்தில் எந்த மாற்றமும் தெரியாமல் அப்படியே கல் போல இருக்க, கிரேட், நீ உன்னோட உணர்ச்சிகளை மறைக்கிறதுலையும் திறமசாலிதான் என்றவர் ஹரீஷ் உட்கார்ந்திருந்த சேருக்கு பின்னால் வந்து நின்று அவனுடைய தோளில் கை வைத்தார். அப்புறம் இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக நிவாரண நிதிக்காக பத்து லட்சத்துக்கு மேலே கொடுத்து காலேஜோட ஸ்பெஷல் ரிவார்டு வாங்கியிருக்க. அந்த ஸ்பெஷல் பர்மிஷன் மூலமாக மற்றவங்களுக்கு அனுமதி இல்லாத காலேஜ் லைப்ரரியோட டாப் ஃப்ளோர்ஸுக்கு உன்னால் எப்போ வேணாலும் போக முடியும். இதில் உனக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, நான் வழக்கமாக அந்த லைப்ரரியோட பதிமூணாவது மாடியில் தான் இருப்பேன் என்று அழுத்தம் கொடுத்து கூறினார். அவ்வளவு நேரம் சலனமே இல்லாமல் இருந்த ஹரீஷின் முகத்தில் முதல் முறையாக ஒரு ஆச்சரியம் தோன்றியது. அப்படியென்றால் அவன் அன்றைக்கு அங்கு சென்றபோது அவர் கவனித்திருப்பாரோ என்ற சந்தேகமும் ஏற்பட்டது. அவனுடைய முகத்தில் தெரிந்த உணர்ச்சிகளை பார்த்து திருப்தியாக புன்னகைத்த நாதன் அவன் சந்தேகப்படுவது உண்மைதான் என்பது போல மீண்டும் பேசத் தொடங்கினார். அந்த லைப்ரரிக்கு வந்தப்போ நீ இதயம் சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு புக்கை மட்டும்தான் செலக்ட் பண்ண. இந்த ஃபீல்டில் ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆளுங்க மட்டும் புரிஞ்சிக்க முடிகிற அந்த புத்தகத்தை நீ எடுத்தப்பவே நீ சாதாரண ஆள் இல்லைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் எனக்கு உங்ககிட்ட இன்னொரு கேள்வி இருக்குது. அங்கே எத்தனையோ வேல்யூவான புக்ஸ் இருக்கும்போது நீ குறிப்பாக அந்த புக்கை மட்டும் ஏன் செலக்ட் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கான பர்டிகுலர் ரீசனை தெரிஞ்சுக்க நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். கேட்ட அவரின் குரல் நிதானமாக ஒலித்தது. சார், நீங்கள் என்கிட்ட நேரடியாக விஷயத்துக்கு வந்தீங்கன்னா பரவாயில்ல. அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல விரும்பாத ஹரீஷ் முடிந்தவரை தைரியமாக தன் மனதில் நினைத்ததை சொன்னான். ஏற்கனவே மிரியேட்ஸ், டெவில் கேங் என்று இரண்டு அமைப்புகளிலும் தனக்கு சம்பந்தம் இருப்பது அவருக்கு தெரிந்திருப்பதைக் கண்டு ஹரீஷ் லேசாக பீதி அடைந்திருந்தான். தன்னுடைய நெருங்கிய நண்பர்களிடம் கூட சொல்லாமல் வைத்திருந்த ரகசியம் அது. இனிமேல் அது ரகசியமாக இருக்கப் போவதில்லை என்பதும் அவனுக்கு புரிந்துவிட்டது. சிறிது நேரம் அமைதியாக இருந்த நாதன் அந்த ஆஃபீஸ் ரூமை சுற்றி நடந்து கொண்டே தன்னுடைய பேச்சை தொடர்ந்தார். கவலைப்படாத ஹரீஷ், நான் சும்மா உன் கூட பேசுறதுக்காக தான் கூப்பிட்டேன் என்று அவர் முடிக்கும் முன்பே குறுக்கிட்ட ஹரீஷ், ஆனால் நீங்கள் நடந்துக்கிறத பார்த்தா வெறுமனே பேச கூப்பிட்ட மாதிரி தெரியல சார் என்றான். <laughs> நீ புத்திசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, நீ கேட்ட மாதிரி நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். நீ நிச்சயமாக படிக்கிறதுக்காக இந்த காலேஜுக்கு வரல. ஏன்னா இங்கே சொல்லித்தரப்படுற விஷயங்கள் எல்லாமே உனக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்சது தான். சொல்லப்போனால் நீ அதில் எக்ஸ்பர்ட்டும் கூட. இங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸை விட உனக்கு டேலண்ட் அதிகம்னு நீ ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்ட. அப்போது எதுக்காக நீ இந்த காலேஜில் சேர்ந்த? சடனாக கேள்வி எழுப்பிய அவர் பதிலுக்காக அவனையே பார்த்தார். அப்போதும் அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, சரி உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா அந்த காரணத்தை நானே சொல்கிறேன். உனக்கு கன்சாலிடேஷன் டெக்னிக் பற்றின ஃபார்முலா வேணும். அது இங்கே தான் இருக்குன்னு உனக்கு யாரோ தகவல் சொல்லியிருக்காங்க. அதை தேடி தான் நீ இங்கே வந்திருக்க. அன்றைக்கி லைப்ரரிக்கு வந்தப்போ கூட நீ ஏதோ ஒரு விஷயத்தை தீவிரமாக தேடிக்கிட்டு இருந்த. அது கண்டிப்பாக அந்த கன்சாலிடேஷன் ஃபார்முலாவாக தான் இருக்கணும். அதை கண்டுபிடிக்கிறது தான் உன்னோட இலக்காக இருந்துச்சு. பட் நேரம் இல்லாததால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல. என்ன நான் சொல்கிறதெல்லாம் சரியா? நாதன் கேட்க ஹரிஷ் பதில் சொல்ல முடியாமல் திகைத்து போய் அமர்ந்திருந்தான். உன்னை பற்றி இவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேனால ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் விட கண்டுபிடிக்கவே முடியல. அது ரொம்பவே ரகசியமாக இருக்குது என்று கூறிவிட்டு அவர் நிறுத்த ஹரிஷ் கேள்வியோடு அவரை பார்த்தான். உன்னோட குரு, அதாவது வழிகாட்டி யார்? நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், பட் யாருக்குமே அந்த விஷயம் தெரியல என்றார். அதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லை சார். ஹரிஷ் உறுதியான குரலில் கூற நாதனின் முகத்தில் ஒரு மெச்சுதல் தெரிந்தது. சரி, நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசும்போது நானும் ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே உன்னால் அந்த கன்சாலிடேஷன் ஃபார்முலாவை கண்டுபிடிக்க முடியாது.
இது ஒரு சேலஞ்சாகவே சொல்கிறேன் என்றவர் ஒரு புன்னகையுடன் அவனை பார்த்தார். ஆனால் இதற்கெல்லாம் அசரும் ஆள் நான் இல்லை என்பதைப் போல அமர்ந்திருந்தான் ஹரிஷ். அவனுடைய வாயிலிருந்து உண்மையை வரவழைப்பது கடினம் என்று புரிந்து கொண்டவர் இப்போது தன்னுடைய சேரில் போய் அமர்ந்து டேபிளின் மேல் இருந்த பேப்பர் வேட்டை உருட்டினார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னை பார்க்க வந்த நதியா உன்னை ஹெர்பலிஸ்ட் சொசைட்டிக்கு ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்டை அனுப்ப சொல்லி கேட்டாங்க. திடீரென அவர் இதை கூற நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், அப்படின்னா நீங்கள் நான் அங்கே போக விடுவீங்களா சார் என்று கேட்டான். இப்போது அவனுடைய குரலில் கொஞ்சம் கூட பதட்டம் தெரியவில்லை. கண்டிப்பாக மாட்டேன். லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸில் இந்த மாதிரி நிறைய டேலண்டான பர்சன்ஸை அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி நீ அதையெல்லாம் கடந்து ரொம்ப தூரம் வந்துட்ட. இந்த காலேஜோட வைஸ் பிரசிடெண்ட்டான நான் உன்னை அவ்வளோ ஈஸியாக போக விட்டுற மாட்டேன். உன்னை பற்றின ஒவ்வொரு சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கிறதும் உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நாதன் நேர்மையாக பதில் கூறினார். அதற்கு மேல் என்ன பேசுவதென்று தெரியாமல் இருவரும் அமைதியாக இருக்க, காலேஜோட டீன் இன்னைக்கு இருக்காங்களா? ஹரிஷ் சாதாரணமாக கேட்டான். எதுக்கு டீனை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிற என்ற நாதன் கூர்மையான பார்வையுடன் அவனை அளவிட்டார். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான் என்பதை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். ஹரிஷ் சிரித்தபடி தோள்களை குலுக்க, சாரி, இப்போதைக்கு அவர் இங்கே இல்லை, அவர் வெளியூரில் இருக்கார், இன்னும் ஒரு மாதத்துக்கு இங்கே வரமாட்டார் சொன்ன நாதன் அவருடைய சேரில் வசதியாக சாய்ந்து உட்கார்ந்தார். அவர்கள் இருவருக்கும் இடையிலான அந்த உரையாடல் பார்ப்பதற்கே வினோதமாக ஏதோ கீரியும் பாம்பும் சண்டையிட்டுக் கொள்வதைப் போல இருந்தது. சரி, இதுக்கு மேலே என்கிட்ட கேட்கறதுக்கு எதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன் சார் என்ற ஹரிஷ் அங்கிருந்து எழ நாதனும் அவனை தடுக்காமல் அமைதியாக இருந்தார். ஹரிஷ் வெளியே சென்றதும் அவருடைய முகத்தில் ஒரு மர்மமான புன்னகை தோன்றியது. அவனுடைய ரகசியங்கள் அத்தனையும் தெரிந்தது போல நாதன் பேசியது முதலில் ஹரிஷுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் பின்பு அவன் சமாளித்து கொண்டான். கடைசியாக அவன் என்ன முயற்சி செய்தாலும் கன்சாலிடேஷன் ஃபார்முலாவை எடுக்க முடியாது என்று அவர் பேசியதை நினைத்து பார்த்த ஹரிஷ், இந்த சேலஞ்ச் எனக்கு பிடிச்சிருக்கு என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான். கிளாஸ் ரூமுக்கு திரும்பிய ஹரிஷ் மற்ற மாணவர்கள் தன்னை வித்தியாசமாக பார்ப்பதை கண்டுகொள்ளாமல் எப்போதும் போல இருந்தான். அன்றைக்கு காலேஜ் முடிந்ததற்கான அறிவிப்பு வர அவன் சொன்னது போலவே சந்தனா காருக்கு பக்கத்தில் காத்திருந்தாள். அவனை பார்த்ததும் வேகமாக ஓடி வந்த அவள், அந்த வைஸ் பிரசிடென்ட் உன் மேலே ரொம்ப கோவமாக நடந்துக்கிட்டாரா ஹரி என்று கவலையுடன் கேட்க அவளுடைய கன்னத்தை தட்டிய ஹரிஷ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பேசுறதுக்கு தான் கூப்பிட்டுருந்தாரு. தயாளனை பற்றி அவருக்கு முன்னாடியே தெரியுங்கிறதுனால அந்த சண்டையை பற்றி பெருசாக எதுவும் சொல்லலை. ஹரிஷ் சிரிப்புடன் சொல்ல அதை கேட்ட சந்தனாவிற்கு நிம்மதியாக இருந்தது. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டுக்கு போய் நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடலாமா? ஹரிஷ் கேட்டதும் சந்தனா சந்தோஷமாக தலையாட்டினாள். அதுக்கு கார் செட் ஆகாது, பஸ்ஸில் போகலாமா? பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியும் ரொம்ப நாள் ஆகுது. மீண்டும் ஹரிஷ் சொல்ல, எனக்கு எதுனாலும் ஓகே தான் ஹரி, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். சந்தனா ஆர்வமாக சொல்ல ஹரிஷ் அவளை பார்த்து கியூட்டாக சிரித்தான். இந்த கொஞ்ச நாட்களாக ரொம்பவே பிஸியாக இருந்ததால் அவனால் சந்தனாவுடன் சரியாக பேசக்கூட முடியவில்லை. அடுத்து தன்னுடைய ட்ரைனிங்கில் தீவிர கவனம் செலுத்தப் போவதால் அதற்கு முன் கிடைத்திருக்கிற இந்த நேரத்தை சந்தனாவுடன் செலவிட விரும்பினான். காரை காலேஜின் பார்க்கிங்கிலேயே விட்டுவிட்டு வெளியே வந்த இருவரும் சிட்டிக்குள் செல்லும் ஒரு பஸ்ஸில் ஏறி அமர்ந்தார்கள். வா ஹரி, இது கூட நல்லதா இருக்கு என்று வசதியாக அவனுடைய தோளில் சாய்ந்து அமர்ந்தவள் கதை பேசிக்கொண்டே வர ஹரிஷும் உற்சாகமாக அவள் பேசுவதை கவனித்தான். மார்க்கெட்டில் ஹரிஷ் ஒவ்வொரு பொருளையும் பேரம் பேசி வாங்குவதை ஆச்சரியத்துடன் பார்த்த சந்தனா, ஹரி நீ இவ்வளோ நல்லா பேரம் பேசுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்ல அவளை ஒரு சிரிப்புடன் பார்த்த ஹரிஷ், உங்கள் வீட்டில் இருந்த அந்த ரெண்டு வருஷமும் வெஜிடபிள் வாங்குறது என்னோட வேலையாக தான் இருந்துச்சு, அதனால் இது எனக்கு நல்லாவே தெரியும் என்றான். அதை கேட்டதும் சந்தனாவின் முகம் மாறியதுடன் அவளுடைய கண்களும் லேசாக கலங்கியது. சாரி ஹரி, அப்போல்லாம் நான் உன்னை சரியாக ட்ரீட் பண்ணலை. உன் மேலே எந்த அளவுக்கு கேர் எடுத்துக்கிட்டேன்னு வெளியே காட்டாமல் இருந்ததும் ஒரு வகையில் தப்பு தான். அதனால தான் என்னோடய அம்மாவும் அந்த அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. சந்தனா வருத்தத்துடன் பேச அவளுடைய கைகளை இறுக்கமாக பற்றியவன், நாம் இதை பற்றி பேச வேண்டான்னு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருக்கோம் பேபி. அப்புறம் மார்க்கெட் போய் வெஜிடபிள் வாங்கிட்டு வரதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அதை யார் வேணாலும் செய்யலாம். இதோ இப்போ நம்ம வீட்டுக்காக நாம் செய்யலையா, அதையும் என் வீடை தான் நினச்சிக்கிட்டு நான் செஞ்சேன். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாகவே இல்லை. ஹரிஷ் அவளுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக பேச சந்தனாவின் முகம் கொஞ்சமாக தெளிந்தது. ஹரிஷின் தோளை ஒட்டி இன்னும் நெருக்கமாக நடந்தவளுக்கு தன்னுடைய கணவனை நினைத்து ரொம்ப பெருமையாக இருந்தது. காலேஜில் நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு அந்த மாலை பொழுதை அவர்கள் இருவரும் சேர்ந்து சந்தோஷமாக கழிக்க, அதே நேரத்தில் ஹரிஷின் வாழ்க்கையை மாற்றும் சில விஷயங்கள் அவனை சுற்றி நடந்து கொண்டிருந்தது. அதில் முதலாவதாக நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் பேலஸ் மக்களால் நிரம்பியிருந்தது. எல்லோருடைய முகங்களிலும் வருத்தமும் சோகமும் போட்டி போட அந்த நாட்டு வழக்கப்படி அனைவரும் பிளாக் கலரில் ட்ரெஸ் அணிந்திருந்தார்கள். ஆம், சண்முக ராஜேஸ்வரன் அந்த குடும்பத்தின் மூத்த தலைவர் தன்னுடைய எழுபத்தி ஆறாவது வயதில் திடீரென்று இறந்து விட்டார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.